எனக்கும் அதே மாதிரி ஒரு இருபத்தஞ்சி முப்பது லிட்டர் கறந்தா போதும். இருபது லிட்டர் கறந்தாவே போதும். ஆனா முப்பதாயிரம் முப்பத்தஞ்சாயிரம் பட்ஜெட்.
சரி, நான் செவனே தானா போய்க்கிருந்தேன். யாரு வம்பு தும்புக்காச்சும் போனனா?
வாங்கி கொடுக்க முடியுங்களா?
சரித்திரத்தில் உன்னால வாங்க முடியாது.
என்னடா ஏ இவ்வளவு
ஏய், நான் எல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க, எனக்கு இவ்வளவு கிடைக்குது. அது ஹெச்எஃப் இல்ல, ஹெச்எஃப் கிடைக்குதுன்னு சொன்னாங்களே.
ஏன் உனக்கு இந்த வேலை? நீ வாங்குற இந்த பத்து அஞ்சு பிச்சைக்கு இது தேவைதானா?
ஒரு விளம்பரம்.
என்னடா விளம்பரம்?
கிடைக்குது, ஏன் கிடைக்காது? வெட்டு மாடு தான் கிடைக்கும்.
வெட்டு மாடு பால் எப்படி கொடுக்கும்?
பால் வத்தகரவ மாடு.
அப்ப நான் கறந்து பார்த்து செக் பண்ணிக்கலாமா?
கறந்து நாலு காம்பு கறந்து பார்த்துக்கலாம்.
இருபது லிட்டர் வராது.
வராது.
அறுபத்தாறுக்கு அஞ்சு ரூபா அட்வான்ஸ் அந்த அக்காட்ட வாங்கிக்கிறேன்.
அப்ப அந்த மாதிரி சொல்லுங்கிறவங்க இந்த மாதிரி சொல்லுங்கிறவங்க நம்பி வாங்கலாம்.
இந்த அக்கா கிட்ட ஒண்ணு வாங்கிக்கிறேன்.
ஆ வாங்கலாம்.
சரி, நான் செவனே தானா போய்க்கிருந்தேன். யாரு வம்பு தும்புக்காச்சும் போனனா? கௌரவம் கௌரவம்னு என் கௌரவத்தையே நான் ஆரம்பிச்சிட்டீங்களடா.